இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு நிக்கதேமும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நிக்கதேம் உரையாடல் நற்செய்தியின் தொடக்கத்தில் அன்று பின்பே வரவேண்டும் என்னும் கருத்தை நாம் பெரிதுபடுத்த தேவையில்லை. இப்பகுதி ஓர் அடிப்படையான தேடலுக்கு விடையாக அமைகிறது. வாழ்வு, அதுவும் நிறைவான நிலையான வாழ்வு பெறுவது எப்படி என்பதே மனிதரின் அடிப்படை தேடல். மனித வரலாற்றின் தொடக்கத்திலிருந்தே இத்தேடல் தொடங்கிவிட்டது. இன்னும் அது தொடர்கிறது. புது பிறப்பு என்பது தாயின் வயிற்றில் புகுந்து மீண்டும் பிறப்பது அல்ல. மாறாக புது சிந்தனை, புது சொல்முறை, புது செயல்பாடு, புது வாழ்வு. ஒளியை விட இருளையை விரும்பும் போக்கை மாற்றி ஒளியை, நல்லதை, வாழ்வை விரும்பி ஏற்று செயல்படுத்துதல். பழைய பிறப்பில் மனித இயல்பு, அதாவது ஊன் இயல்பு பளிச்சிடுகிறது. அதன் வெளிப்பாடுகள் பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் போன்றன. தண்ணீராலும் தூயாவியாலும் வரும் புதிய பிறப்பில் தூயாவின் இயல்பு பளிச்சிடுகிறது. அதன் வெளிப்பாடுகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் போன்றன. தூயாவின் இயல்பை காட்டும் இப்பண்புகளை கொண்டுள்ளவர்கள் புது பிறப்பு அடைந்தவர்கள், ஆவியால் பிறந்தவர்கள். இவர்களை வெளி அடையாளங்களால் இனம் கண்டுகொள்ள முடியாது. இங்கு இயேசு கூறுவது போல காற்றை பார்க்க முடியாது, அதன் ஓசையைத்தான் கேட்கலாம். அதுபோல புது பிறப்பு அடைந்தவர்களையும் வெளி தோற்றத்தால் அல்ல, அவர்களின் செயல்களால் தான் அடையாளம் காண முடியும்.
அன்பார்ந்தவர்களே, கிரேக்கத்தில் பார்ன் எ நியூ என்கிற வார்த்தைக்கு மூன்று அர்த்தங்கள். ஒன்று தொடக்கத்திலிருந்து, இரண்டாவது மீண்டும், மூன்றாவது மேலிருந்து. மறுபிறப்பு என்று இயேசு பொருள்படுத்துவது அடிப்படையில் ஏற்படும் மாற்றம் மனிதனுடைய வாழ்வையே புரட்டி போடுகிறது. இயேசுவின் சீடர்களின் வாழ்வில் நடந்ததும் தூய பவுலடியாரின் வாழ்வில் நடந்ததும் இதுதான். மனித இயல்பை களைந்து தூய ஆவியாரின் இயல்பை உடையவர்களாக மாற வேண்டும். தூய ஆவியாரின் இயல்பை பெற்றால் இறையாட்சியின் விழுமியங்களை வாழ முடியும். உண்மை, சமூக நீதி, நேர்மை என்ற இறையாட்சியின் விழுமியங்களை நடைமுறைப்படுத்த முடியும். நான் இப்படியே வாழ்ந்து பழகிவிட்டேன், என்னால் என்னை மாற்றிக்கொள்ள இயலவில்லை என்று நம்மில் சிலர் வருந்தலாம். இமய மலையின் மீது ஏறிக்கொண்டிருந்த குழுவினருள் ஒருவர், என்னால் இனிமேல் நடக்க இயலாது, என் இதயம் வெடித்துவிடும் என்றபோது மற்றவர் சொன்னார், சற்று திரும்பி பாருங்கள், இவ்வளவு தூரம் நீங்கள் கடந்து வந்த பாதைதான், இனிமேலும் நடக்க உங்களால் முடியும். மாற்றம் என்ற நற்சிந்தனையோடு தொடர்ந்து முயல்வோம், மறுபடியும் பிறப்போம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவரும் மீண்டும் பிறக்க வேண்டும் என்பது தந்தையாகிய கடவுளின் விருப்பம். அதாவது நமது வாழ்வு மற்றவர்களின் வாழ்வில் தாக்கத்தையும் மற்றவர்களின் பார்வையில் முழுமையான மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாழ்வாக இருக்க வேண்டும். அத்தகைய வாழ்வுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னில் புது சிந்தனை, புது சொல்முறை, புதிய வாழ்வு உள்ளதா? தூய ஆவியாரின் வெளிப்பாடுக்கான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு போன்ற பண்புகள் என்னிடம் நிறைவாக உள்ளதா? தவறான மதிப்பீடுகள் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புதிய சிந்தனை, புதிய வாழ்வு இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், தூய ஆவியானவரால் வெளிப்படுகின்ற அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு போன்ற பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், தவறான மதிப்பீடுகள் எங்களிடமிருந்து அகலவும் உதவி செய்யும். ஆமீன்.